இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முன்பணம் ஒரு ஐம்பதாயிரம் தான் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வேறு ஐம்பதாயிரம் முன்பணம் கட்டினா நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். டீசல் வண்டி பெட்ரோல் வண்டி பார்த்தீங்கன்னா எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு நம்ம பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தொன்பதாயிரம் ரூபா. இது வந்து ஃபிக்ஸ் ரேட் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் நான் முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சது. நம்ம எடுக்கிற கஸ்டமர் பேரில் எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம ஒரு ரூபா கட்டினா லோன் பண்ணி கொடுத்துடலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் ERODE, கோயம்புத்தூர், TIRUPPUR கஸ்டமருக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்னஸ் தகவல். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கார் ரிலேட்டடாக எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா TIRUPPUR இல் Sri varsha cars, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா TIRUPPUR ஊத்துக்குளி போகிற ரோட்டில் தான் இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு லோ பட்ஜெட்டில் கார்கள் வேணும்னு சொல்லியிருந்தீங்க. இன்னொன்று எனக்கு மினிமம் வந்துட்டு இன்ஷியல் அமௌண்ட் ரொம்ப கம்மியாக கட்டுற மாதிரி வண்டிகளும் வேணும்னு சொல்லியிருந்தீங்க. வெறும் ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும், நீங்களும் ஒரு காருக்கு ஓனர் ஆகலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நாலரை லட்ச ரூபாலேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. எங்கேயுமே கிடைக்காத ஒரு சில கார்கள் used car மார்க்கெட்லேயே ரேராக ஒன்று ரெண்டு தான் கிடைக்கும். ஹோண்டா அக்கார்ட் லேன்சர் நல்ல கண்டிஷனில் வச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில். இது இல்லாமல் Swift, Swift Dzire, Ford Figo, Fiesta இந்த மாதிரி எக்கச்சக்க வண்டிகள் இருக்குது. நீங்கள் ஒரு used cars வாங்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இங்கே வரலாம். இன்னொரு ஸ்பெஷலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா கார் வாங்குற எல்லாத்துக்கும் டீசலோ பெட்ரோலோ ஃபுல் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் பேர் சொல்லி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோவில் போயிட்டு எந்த மாதிரிலாம் தராங்க, எப்படி தராங்கன்னு சொல்லிட்டு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம், நம்ம எங்கேருந்து பேசணும் பார்த்தா Sri varsha cars, Oothukuzhi road, மண்ணரைங்க. இப்போ நம்ம இந்த ஷாப் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஓப்பன் பண்ணனால இந்த நம்ம வர்ஷா கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். டீசல் வண்டி பெட்ரோல் வண்டி பார்த்தீங்கன்னா எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம வண்டி ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு ரூபா பக்கமாக இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஒரு வண்டி நம்ம ரேட் சொல்கிறோம், வண்டி ரேட் பாருங்க. மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் நம்ம டவுன் பண்ண பண்ணால் நம்ம எல்லா வண்டிக்கும் லோன் பண்ணி கொடுத்தோம். நம்ம இப்போ பார்க்குற போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆம்னி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், செகண்ட் ஓனருங்க, எம்பிஎஃப்ஐ இன்ஜின், பியூர் பெட்ரோலுங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாதுங்க. இந்த வண்டி நம்ம கோர் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். இது வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மி வண்டி வாங்கி தரேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. A C, power steering, power window, central lock வந்துருங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் டு அஞ்சரை வித்துட்டு இருக்கிற வண்டி நம்ம வர்ஷா கார்ஸில் கோர் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம். இது வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கம்மி வண்டி வாங்கி தரேன். டிசைர் இப்போ நம்ம ஆஃபீஸ் புதுசு ஓப்பன் பண்ணாட்டி ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் ஒன்று இருக்குங்க, ஒரு ஸ்விஃப்ட் ஒன்று இருக்குங்க. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனர், டீசல் வேரியன்ட்டுங்க. அது எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரெண்டு டயர் புது டயர், ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின், ஏசி எல்லாமே பக்கா தெளிவாக இருக்குங்க. உள்ள சீட் கவர், இன்டீரியர் எல்லாமே அவ்வளோ அவ்வளோ தெளிவாக இருக்கு. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாதுங்க. சென்னை நம்பர் தான், ஆனால் எந்த ஒரு ரெஸ்ட்டும் கிடையாது. இந்த வண்டி நம்ம கோர் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம். இது வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கம்மி வண்டி வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் முன் பண்ணாங்கன்னா லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க, ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தாறு வரை கரண்ட்ல இருக்கு. நாலு டயர் புது டயர் போட்டிருக்கு. A C, power steering, power window வந்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோ மகிட்ட லோ பட்ஜெட்ல ஒரு ஒரு வண்டிங்க. கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம். இது வந்து பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கம்மி வண்டி வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முன்பணம் ஒரு ஐம்பதாயிரம் தான் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க, லோக்கல் ஃபைனான்ஸ். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி பெட்ரோலுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. A C, power steering, power window, central lock, air bag, A B S வந்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம். இது வந்து ஃபிக்ஸ் ரேட் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கம்மி வண்டி வாங்கி தரேன். இந்த வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாதுங்க. வண்டி மிக தெளிவான வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஏ ஸ்டாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனருங்க. எஃப்சி லைவில் இருக்கு. பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டி A C, power steering, power window, central lock வந்துடும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம். இது வந்து பிக்சர் ரேட் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கம்மி வண்டி வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம்லேருந்து எழுபதாயிரம் முன்பணம் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம் லோக்கல் ஃபைனான்ஸ்லிங்க. ERODE, கோயம்புத்தூர், TIRUPPUR. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஆல்டோ எயிட் டெனுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனருங்க. வெறும் அறுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நாலு டயர் புது டயர் போட்டிருக்கு. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாதுங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பத்தஞ்சு, ரெண்டு அறுபத்தெட்டு இருக்கிற வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம். இது வந்து பிக்சர் ரேட் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கம்மி வண்டி வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பேங்க் லோனே பண்ணி கொடுத்துடலாங்க. ஒன்று எண்பதுலேருந்து ரெண்டு ரூபா வரைக்கும் நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வேறு ஐம்பதாயிரம் முன்பணம் கட்டினா நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டாவில் அக்காடுங்க. பிரீமியர் வெஹிக்கிளுங்க இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குதுங்க. A C, power steering, power window, central lock வந்துடும். ஏபிஎஸ் வந்துருங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் ரூபாய்ங்க. இப்போ நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபா. இது வந்து ஃபிக்ஸ் ரேட் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் நான் முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மி பண்ணி வாங்கி தரேன். ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாதுங்க. கோயம்புத்தூர் நம்பர், ஃபேன்சி நம்பர் ஐயாயிரத்தி அஞ்சு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் முன்பணம் கட்டினா நம்ம லோட் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த மாதம் நம்ம நம்மகிட்ட வண்டி வாங்குற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டியாகட்டும் டீசல் வண்டியாகட்டும் டேங்க் வந்து ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி லான்சருங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், எஃப்சி லைவில் இருக்குதுங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. டீசல் வேரியன்ட்டு வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் அந்தளவுக்கு மிக தெளிவான வண்டிங்க. ஃபேன்சி TIRUPPUR நம்பர், ஃபேன்சி நம்பருங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம். இது வந்து ஃபிக்ஸ் ரேட் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்ச அளவுக்கு கம்மி வண்டி வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம லோன் பார்த்தீங்கன்னா ஒரு நா ஐம்பதாயிரத்து அறுபதாயிரம் பண்ணால் லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ERODE, கோயம்புத்தூர், TIRUPPURங்க. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைருங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, பெட்ரோல் வேரியன்ட்டு. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சுதுங்க. எடுக்கிற கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. இதோட நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மூணு மூணே கால் வித்துட்டு இருக்கிற வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம். இது வந்து ஃபிக்ஸ் ரேட் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மி வண்டி வாங்கி தர்றேன். இந்த வண்டிக்கு நம்ம லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ டீசல் வேரியன்ட், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. With A B S, air bag, alloys வந்துருங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. இன்ஜின் தெளிவாக இருக்குது. பாடி ஒர்க் மட்டும் சின்ன சின்ன பாடி ஒர்க்கு இருக்குதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி விலை கம்மியான விலை தான் நம்ம கோட் பண்ணுறோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் தான் கேட்குறோம். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, என்ன முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மி வண்டி வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு நம்ம ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் கண்ணி லோட் பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டா ஐ டென்னுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், செகண்ட் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சுது. நம்ம எடுக்கிற கஸ்டமர் பேரில் எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஹுண்டாயிலே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நாலஞ்சு வேரி வேரியன்ட் வண்டி இருக்குதுங்க. இது வந்து பெட்ரோல் வேரியன்ட்டுங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, என்ன முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு நம்ம லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. ERODE, கோயம்புத்தூர், TIRUPPUR கஸ்டமருக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. தேர்ட் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. அஞ்சு டயர் புது டயருங்க. ஹவாக் இன்ஜின். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாதுங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் டு நாலே முக்கால் முக்கால் ரூபா வித்துட்டு இருக்கிற வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி இருபத்தாயிரம். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்சளவு கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வர்ஷா கார்ஸ் ஆஃபர், இந்த ஒரு மாதம் ஆஃபருக்கு வந்து டீசல் வந்து டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஒரு ரூபா கட்டினா லோன் பண்ணி கொடுத்துறாங்க. லோக்கல் ஃபைனான்ஸ் ERODE, கோயம்புத்தூர், TIRUPPUR கஸ்டமருக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்தோம். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி வந்து ஸ்கார்பியோ, இது ரெண்டாவது வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனருங்க. ஃபேன்சி நம்பருங்க. மதுரை நம்பரு, ஃபேன்சி நம்பரு. நாலு அலாய்ஸ் போட்டிருக்கு. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாதுங்க. இன்ஜின் ஏசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இது வந்து ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்சளவு நான் கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்ச ரூபா கட்டினா நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. லோக்கல் கஸ்டமருக்கு, ERODE, கோயம்புத்தூர், TIRUPPUR வர கஸ்டமருக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு நம்ம டீசல் டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது ஆல்டோங்க. L X I, A C, power steering, power window வந்துருங்க. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. இன்ஜின் ஏசி அந்தளவுக்கு தெளிவாக இருக்குதுங்க. ஏசி ஒர்க்கிங்கு, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. எஃப்சி இருபத்தொம்பது வரைக்கும் லைவ்ல இருக்குது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம். இது வந்து பிக்ஸ் ரேட் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்சளவு கம்மி வண்டி வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் கட்டினா நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க லோக்கல் கஸ்டமருக்கு. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டா இயான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனருங்க. Petrol variant, A C, power steering மட்டும் வந்துருங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரம். இது வந்து பிக்ஸ் ரேட் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்சளவு கம்மி வண்டி வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. ஒரு நாற்பதாயிரம் முன்பணம் நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம். Local finance plus bank loan ரெண்டுமே பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுங்க. டீசல் வேரியன்ட், ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. வண்டி ஏசி நல்லா ஃபுல் கூலிங்காக இருக்குங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி பத்தாயிரம். இது வந்து ஃபிக்ஸ் ரேட் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்சளவு கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது எழுபதாயிரம் கட்டினா லோன் பண்ணி கொடுத்துடலாங்க.